Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க தமிழ்ச்செல்வி வீட்டுக்குள்ள வந்துடுறாங்க. கூடவே பார்த்தா வக்கீலும் வாராங்க. அவங்க வந்துட்டு கோர்ட் ஆர்டரை கையில கொடுத்துட்டு, தமிழ்ச்செல்வி ஆறு மாசத்துக்கு எந்த காரணத்தை கொண்டும் இந்த வீட்டை விட்டு நீங்க போகக்கூடாது, இது கோர்ட்டோட ஆர்டர், நீங்க உங்க புருஷனோட சேர்ந்து தான் வாழணும், இந்த வீட்டில் இருக்கிறவங்க உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு கொடுத்தாங்கன்னா நீங்க உடனடியா எனக்கு ஃபோன் பண்ணலாம், நம்ம அதை சட்ட ரீதியா என்ன பண்ண முடியுமோ அதை அப்படி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கூட வந்த வக்கீல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் சாவித்திரிக்கு அதிர்ச்சி ஆயிடுது. சரிங்க மேடம், என்ன பிரச்சனைனாலும் நான் உங்களுக்கு ஃபோன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி ராஜாங்கத்தோட வீட்டுக்குள்ள வந்துடுறாங்க. பேக் எல்லாம் கையில வச்சு நின்னுக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் சாவித்திரி வந்துட்டு, இங்க பாருடி, நீ சேதுவோட ரூம்ல எல்லாம் தங்கக்கூடாது, கீழே ஏதாவது ஒரு ரூம் இருக்கும், அந்த ரூம்ல போய் இரு, மறுபடியும் அவங்க கூட போய் இருந்து நீ சேர்ந்து வாழணும்னு நினைக்காத. அதே மாதிரி இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டா இந்த வீட்டுக்குன்னு சில வரமுறை எல்லாம் இருக்கு, இந்த வீட்டில் இருக்கிற யாரும் படி தாண்டி போய் காலேஜ் எல்லாம் படிக்கக்கூடாது, அதனால இனிமே நீ காலேஜ் எல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், என்னது காலேஜுக்கு போகக்கூடாதா, நான் இந்த வீட்டுக்கு வந்தது கோர்ட் ஆர்டர்னால ஆறு மாசம் சேர்ந்து இங்க வாழணும்னு சொல்லி ஜட்ஜு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, நான் காலேஜ் எல்லாம் போகக்கூடாதுன்னு இங்க இருக்கிற யாரும் சொல்லக்கூடாது, நான் அந்த காலேஜில் படிக்கிறதுக்கு ஃபீஸ் கட்டி இருக்கேன், நான் காலேஜ் எல்லாம் போகத்தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் அப்பந்தான் ராஜாங்கம் சொல்றாரு, சாவித்திரி யாரு விஷயத்திலும் நாம தலையிட வேணாம், அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணிட்டு போகலாம், கோர்ட் ஆர்டருங்கிறதுனால எதுவும் பேச முடியாம இருக்கு, ஆறு மாசம் தானே, ஆறு மாசத்துக்கு பல்ல கடிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் பார்த்தா எந்திரிச்சு போயிடுறாரு. அப்பந்தான் சேது வந்துட்டு, அத்தை சின்னம்மா யாரும் யாருக்கிட்டையும் தேவையில்லாம எந்த பேச்சும் வச்சுக்கிற வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் பார்த்தா மேல மாடிக்கு போயிடுறாரு. அப்பந்தான் தமிழ் வந்துட்டு, என்ன சொன்னீங்க, நான் என் புருஷன் ரூம்ல தங்கக்கூடாதா, புருஷன் கூட சேர்ந்து வாழணும் தான் கோர்ட்டோட ஆர்டர், அதனால நான் அவரு ரூம்ல தான் போய் தங்குவேன், நீங்க சொன்னதெல்லாம் என்னால கேட்க முடியாது, இந்த ஆளாளுக்கு நாட்டாம பண்ற வேலையெல்லாம் இங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தா விறுவிறுன்னு பேக் எடுத்துட்டு சேதுவோட ரூமுக்கு போயிடுறாங்க.
பாத்தீங்களா அத்தாச்சி, இவளுக்கு எவ்வளவு திமிருன்னு, வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனேயே இவ்வளவு நாட்டாம பண்ணிக்கிட்டு திரியிறா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், வேற என்ன பண்றது மதினி, இவ இந்த வீட்டுக்குள்ள வரவே கூடாதுன்னு நினைச்சோம், திரும்ப இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டா, வேற என்ன பண்றது, இவ இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் இவ என்ன சொன்னாலும் அதுக்கு நம்ம ஆமாஞ்சாமி போட்டுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா நைட்டும் வந்துருது. எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா அப்பத்தான் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு நெஞ்சு வலி வந்துருது. நெஞ்சு வலி வரவும் அப்பத்தா எல்லாத்தையும் கூப்பிட்டு பாக்குறாங்க. ராஜாங்கம் சேது அப்படின்னு சொல்லி கத்தி பாக்குறாங்க. யாருக்கும் கேக்குற மாதிரி தெரியல. அப்பந்தான் பார்த்தா தமிழ்ச்செல்வி குடிக்க தண்ணி எடுக்கிறதுக்காக கீழே வராங்க. ராஜாங்கம் சேது அப்படின்னு சொல்லிட்டு இங்க அப்பத்தா முணங்கிக்கிட்டு இருக்காங்க. என்ன அம்மாச்சி முணங்குற சத்தம் கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அப்பத்தா பக்கம் வேகமா வராங்க. இங்க அப்பத்தா முணங்கிக்கிட்டு இருக்கவும் அம்மாச்சி அம்மாச்சி என்னாச்சி அம்மாச்சி அம்மாச்சி என்னாச்சி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வேகமா கேக்குறாங்க. என்னன்னு தெரியல தமிழே, நெஞ்செல்லாம் படபடபடன்னு இருக்குது, நெஞ்சு வலிக்குது தமிழே அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும் உடனே தமிழ் வந்துட்டு அத்தை மாமா எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தமா எல்லாத்தையும் கூப்பிடுறாங்க. தமிழோட சத்தத்தை கேட்டுட்டு எல்லாரும் ஓடி வராங்க. என்ன தமிழ் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்கவும் அம்மாச்சிக்கு நெஞ்சு வலிக்குதான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் ஆத்தா என்னாச்சு ஆத்தா என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் பதறிக்கிட்டு இருக்காரு. சன்னாசி டாக்டருக்கு ஃபோன் பண்ணு சன்னாசி அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்றாரு. இங்க சன்னாசி பார்த்தா டாக்டருக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்பந்தான் பார்த்தா அப்பத்தா மயங்கிடுறாங்க. ஐயோ அம்மா என்னமாச்சு, அம்மா எந்திரிமா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கதறிக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா தமிழ் வந்துட்டு ஒரு மாத்திரைலாம் எடுத்துட்டு வந்து அப்பத்தாவோட வாயில வச்சுட்டு அப்பத்தாவுக்கு சிபிஆர் பண்றாங்க. நெஞ்செல்லாம் அமுக்கி வாய் வழியா மூச்செல்லாம் விட்டு அப்பத்தாவுக்கு முதல் உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இத ராஜாங்கம் சேது எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அப்பத்தா கண்ணும் முழிச்சிடுறாங்க. அத்தா உனக்கு இப்போ பரவாயில்லையா அத்தா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும் இப்போ பரவாயில்லையா ராசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும் அப்பந்தான் டாக்டரும் வராரு. டாக்டர் வந்துட்டு இங்க அப்பத்தாவை செக் பண்ணிட்டு ஊசியெல்லாம் போட்டு டேப்லெட் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. சார் என்னாச்சு சார் என்ன அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்கவும் அப்பதான் தமிழ்ச்செல்வி சொல்றாங்க, ஒன்றும் இல்லை சார், இவங்களுக்கு மைல்டு அட்டாக் மாதிரி இருக்கு, சிபிஆர் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் சரியான நேரத்துல முதல் உதவி பண்ணியிருக்கீங்க, நீங்க மட்டும் இப்படி முதல் உதவி பண்ணலன்னா இது வேற மாதிரி போய் முடிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும் இங்க ராஜாங்கத்துக்கு பார்த்தா ரொம்ப அதிர்ச்சி ஆயிருது. என்ன டாக்டர் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் அதிர்ச்சியோட கேட்கிறாரு. ஆமா, இவங்க சரியான நேரத்துல முதல் உதவி பண்ணதுனாலதான் இவங்க இப்ப எந்திரிச்சு உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும் ராஜாங்கம் தமிழ்செல்வியை பார்த்து கையெடுத்து கும்பிடுறாரு. உடனே தமிழ்செல்வி வந்துட்டு, ஐயோ மாமா, என்னைய பார்த்து எதுக்கு கையெடுத்து கும்பிடுறீங்க, எனக்கு தெரிஞ்சதை தான் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், இல்ல தமிழ், நீ மட்டும் சரியான நேரத்துல இப்படி பண்ணலன்னா அத்தைக்கு என்ன ஆகி இருக்குமோ ஏதாகி இருக்குமோ நினைச்சாலே பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும், ஐயோ அத்தை ஒன்றும் ஆகல, அப்பத்தாவுக்கு ஒன்றும் இல்லை, அப்பத்தாக்கு சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தா மாடிக்கு போயிடுறாங்க. இங்க ராஜாங்கம் பார்த்தா தமிழ் செல்விய பார்த்துக்கிட்டு இருக்காரு. சேதுவும் பார்த்தா தமிழ் செல்விய ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்பந்தான் பார்த்தா சாவித்திரி வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் இப்படி இவளையே பார்த்துக்கிட்டு இருக்கிறத பார்த்தா கூடிய சீக்கிரம் ரெண்டு பேரும் மனசு மாறிடுவாங்க போலயே, அது நமக்கு நல்லது இல்லையே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.